வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம், சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 28ஆம் வசனம். சங்கீதம் 18 28ஆம் வசனம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல தேவ மனுஷன். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு பாடலை இந்த சங்கீதம் 18 பாடும்போது சொல்றாரு, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொல்லி, என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால இன்றைக்கும் கூட ஒருவேளை இருளுக்குள்ள என்னுடைய விளக்கு எப்பொழுது ஏற்றப்படும், எப்பொழுது என்னுடைய இருள் வெளிச்சமாய் மாறும் என்று சொல்லி ஒரு வேளை காத்திருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். ஆண்டவர் உங்கள் விளக்கை ஏற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் இருளை வெளிச்சமாக்குகிற தேவனாய் இருக்கிறார். இயேசு சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லி, என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான் என்று சொல்லி, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை செய்வான்னு சொன்னாரு. ஆண்டவருக்கு மகிமை. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று இயேசு சொல்லி போனார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் கூட நம்முடைய விளக்கை ஏற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையில இந்த பாடலை அவர் பாடினார்? இங்கே அதுல 18ஆம் சங்கீதத்துல மேல வாசிங்கன்னா, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கையுக்கும் சவுலின் கையுக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என்று சொல்லி இதுல எழுதப்பட்டிருக்கும். அப்படின்னா ஒரு பெரிய ஒரு விடுதலையை அங்க தாவீதுக்கு கொடுக்கிறார். சவுலின் கையுக்கும் சவுலுடைய சேகருடைய கையுக்கும் அவனுடைய சத்துருக்களின் கையுக்கும் தாவீதை ஆண்டவர் விலக்கி காத்த பொழுது இந்த பாடலை அவர் பாடுகிறார். ஆகவே தான் அவர் சொல்றாரு, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொல்லி. பயங்கரமான இருளான ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கமான சூழ்நிலை. சொந்த மாமனார் தன்னுடைய மருமகனாய் இருக்கக்கூடிய தாவீதை கொன்று போட அங்கே வகை தேடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவரோ அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை ஒன்றும் செய்யக்கூடாதே என்று சொல்லி அந்த அபிஷேகத்தின் மேல வைத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு மதிப்பு நிமித்தம் அவரை ஒன்றும் செய்யாமல் அமைதியாகவே விலகி விலகி போகிறார். ஆனாலும் கூட சவுலோ தாவீதை கொலை செய்ய பார்க்கிறார். அவரோட சேவரோடு கூட சேர்ந்து கொலை செய்ய பார்க்கிறார். ஒருவேளை இன்றைக்கும் கூட நம்ம அவங்களுக்கு தீமை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்க அவர்களுக்கு விட்டு ஒதுங்கி அமைதியாய் போய் கொண்டிருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு நீங்க நிற்பீங்கன்னு சொன்னா, கர்த்தர் உங்க இருளை வெளிச்சமாக்க போகிறார். கர்த்தர் எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். உங்கள் விளக்கை ஏற்றப் போகிறார். ஒருவேளை இவ்வளவு நாட்கள் அந்த நெருக்கத்தின் மத்தியில, கண்ணீருக்கு மத்தியில, கவலைக்கு மத்தியில நெருக்கத்தோடு இருந்திருப்பீங்கன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவ ஒளி பிரகாசிக்க போகிறது. இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இன்றைக்கும் உங்களுடைய இருள் மாறி வெளிச்சம் உண்டாகும்படி அவர் பிரகாசிக்க பண்ண போகிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டான அந்த ஒளி மனுஷருக்கு அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஜீவன் உங்களுக்குள் பெருக போகிறது. அந்த ஜீவன்ல இருக்கக்கூடிய ஒளி இன்றைக்கு உங்களுடைய இருளான சூழ்நிலைகளை மாற்றி அந்த இடத்தையே வெளிச்சமாய் மாற்றப் போகிறது. இனி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் பகலின் பிள்ளைகளாய் நடக்கும்படியாய் தேவனுடைய மகிமை உங்கள் மேல் அளவில்லாமல் பிரகாசிக்க போகிறது. ஆகவே உங்களை சுற்றிலும் இருள் இருந்தாலும் அந்த இருளும் ஆண்டுடைய பிரசன்னத்தினாலே வெளிச்சமாய் மாறப்போகிறது. அந்த இருளுக்கு நடுவிலே நீங்கள் பிரகாசிக்க போகிறீர்கள். அவர் உங்கள் விளக்கை ஏற்றுகிறவராய் இருக்கிறார். நெருக்கமான இருள், ஐயா இந்த அந்தகாரத்தை போல எங்கு பார்த்தாலும் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் இந்த நாளில இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள் இருளை எல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். உங்களுடைய விளக்கு ஏற்றப்பட இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் விளக்கை ஏற்றி உங்கள் இருளை எல்லாம் மாற்றி அவர் வெளிச்சத்தை உண்டாக்கி உங்களை வெளிச்சத்தின் பிள்ளையாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக அநேகருக்கு பாதை காட்டக்கூடிய பாத்திரங்களாக கர்த்தர் எடுத்து நிறுத்தப் போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் கர்த்தர் எடுத்து நிறுத்த வல்லவர், எடுத்து நிறுத்தப் போகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை மரக்காலுக்கு கீழாக வைத்து மூட மாட்டாங்க. அது மரக்கால் மேல கர்த்தருக்கு மேல அது விளக்கு தண்டின் மேல் அது வைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே ஒருவேளை இதுவரை நீங்கள் வெளியே தெரியாமல் இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்கள் மேலே ஆண்டவருடைய வெளிச்சத்தை ஆண்டவர் உங்கள் விளக்கை ஏற்றிவிட்டு அதை விளக்கு தண்டின் மேல் வைத்து அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய பாத்திரங்களாக, ஒருவேளை இதுவரை நீங்க நெருக்கப்பட்டவங்களா, இதுவரை ஒடுக்கப்பட்டவங்களா, இதுவரை நீங்கள் செயலாற்ற முடியாதவர்களாக ஒரு இருளுக்குள் அடங்கி இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொல்லி தாவீது சொல்லி, என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொன்ன வசனம் ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். ஊழியத்தின் பாதையில செயல்படுத்த போகிறார். ஒவ்வொரு காரியங்களில செயல்படுத்த போகிறார். உங்களுடைய எல்லா இருளான சூழ்நிலைகள் மாறப்போகிறது. அந்தகாரமான சூழ்நிலைகள் மாறப்போகிறது. பாவ இருள் விலகும், சாப இருள் விலகும், அந்தகார இருள் விலகும், சபிக்கப்பட்ட இருளின் அதிகாரத்தின் வல்லமைகள், அந்தகாரத்தின் வல்லமைகள் விலகி அங்கே கர்த்தருடைய மகிமையின் ஒளி பிரகாசிக்க போகிறது. உங்கள் விளக்கு எரிய போகிறது, எரிந்து பிரகாசிக்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை விளக்கை ஏற்றுகிறபடினால நீங்கள் நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக உங்களுடைய இருளெல்லாம் மாற்றப்பட்டு வெளிச்சங்களாக இருக்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய மகிமை தங்கும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்கள் மேல் பிரகாசிக்க போகிறார். அந்த ஜீவனில் இருக்கக்கூடிய ஒளி உங்களுக்குள் இருந்து பிரகாசிக்கும். ஆகவே தான் சொன்னார், என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பின்பற்றுகிற, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, அவருடைய நாமத்தை சார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இன்றைக்கு எரிந்து பிரகாசிக்க பண்ண போகிறார். ஆண்டவருடைய கரம் கூட இருக்க போகிறது.